காவிரி பிரச்சனையில் கர்நாடகாவை கண்டித்து தமிழகத்தில் நடைபெற்று வரும் முழு அடைப்பு போராட்டத்திற்கு ஆதரவாக சென்னை கோயம்பேடு காய்கறி சந்தை அடைக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து நமது செய்தியாளர் லாவண்யாவிடம் கூடுதல் தகவல்களை கேட்கலாம். லாவண்யா, முழு அடைப்பு போராட்டத்தை தொடர்ந்து கோயம்பேடு சந்தையில இன்று தற்போது என்ன மாதிரியான சூழல் நிலவுகிறது?
தமிழகத்தில் முழு அடைப்பு போராட்டம் இன்று நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் சென்னை கோயம்பேடில் இருக்கக்கூடிய காய்கறி மற்றும் பழ அங்காடிகள் முற்றிலுமாக செயல்படாது என்று வணிகர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். குறிப்பாக இந்த கோயம்பேடு சந்தையை பொறுத்தவரையில் 3200க்கும் அதிகமான கடைகள் இங்கு செயல்பட்டு வருகின்றன. இந்த நிலையில் பூக்கள் அங்காடியை தவிர்த்து மீதி இருக்கக்கூடிய அனைத்து அங்காடிகளும் இன்று மூடப்படும் என்று வணிகர்கள் அறிவித்திருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் இன்று காலை முதலே கோயம்பேடு காய்கறி அங்காடியாக இருக்கட்டும், அதே போன்று பல அங்காடிகள் செயல்படாமல் இருக்கின்றன. பூ அங்காடி மட்டும் காரணம் குறிப்பிட்டிருக்கிறார்கள். அதாவது பூக்கள் செடிகளிலிருந்து பறித்தால் மட்டுமே அவை அடுத்து பூக்கள் மலரும் என்றும், அதே போன்று அந்த பறித்திருக்கக்கூடிய மலர்கள் வீணாகி விடக்கூடாது என்பதற்காகவே மலர் அங்காடி மட்டும் இன்று இயங்குவதாக வணிகர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். காய்கறி மற்றும் பல அங்காடிகள் முழுவதுமாக செயல்படாது என்ற காரணத்தினால் இங்கு இருக்கக்கூடிய பொதுமக்கள், அதாவது கோயம்பேடு காய்கறி அங்காடிக்கு சில்லறை வணிகத்திற்காக வரக்கூடிய பொதுமக்கள் பாதிப்பிற்கு உள்ளாகி இருக்கிறார்கள். குறிப்பாக கர்நாடகாவில் தமிழர்கள் தாக்கப்படுவது, காவிரி விவகாரத்திற்கு நிரந்தர தீர்வு உள்ளிட்ட கோரிக்கைகளை முன்வைத்தே இந்த முழு அடைப்பு போராட்டத்திற்கு வணிகர்கள் ஆதரவு தெரிவித்திருக்கிறார்கள். அதன் காரணமாக கோயம்பேடில் இருக்கக்கூடிய பல மற்றும் காய்கறி அங்காடிகள் சுமார் 2500க்கும் அதிகமான கடைகள் தற்பொழுது செயல்படாமல் மூடியிருக்கின்றது. இங்கு கோயம்பேடு காய்கனி வளாகமே வெறிச்சோடி காணப்படுகிறது. மாலதி.
தமிழகத்தில் இன்று முழு அடைப்பு போராட்டம் தொடங்கியுள்ள நிலையில் அதன் தாக்கம் குறித்து சென்னையின் முக்கிய பகுதிகளில் ஒன்றான சைதாப்பேட்டையில் உள்ள நமது செய்தியாளர் தேவாவிடம் கேட்கலாம். தேவா, முழு அடைப்பு போராட்டத்தை அடுத்து சென்னையில் தற்போதைய சூழல் எப்படி இருக்கு?
மாலதி, அதாவது காவிரி விவகாரம் தொடர்பாக அங்கு கர்நாடக மாநிலத்திலே நடைபெற்ற கலவரங்களுக்கு எதிர்ப்பு தெரிவித்து மத்திய அரசு இதில் நேரடியாக தலையிட வேண்டும் என்றும் ஜனநாயக ரீதியிலாக தமிழகம் முழுவதும் போராட்டத்தில் ஈடுபடுவதாக பல்வேறு கட்சியினரும் விவசாய சங்கங்களும் வணிக நிறுவனங்களும் அறிவித்திருக்கின்றன. இந்த போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்துள்ள நிலையில் தற்பொழுது நாம் சென்னை சைதாப்பேட்டையில் உள்ள அண்ணா சாலையிலே இருக்கிறோம். தற்பொழுது அந்த காட்சியை நாம் நேரடியாக பார்க்கலாம். அதாவது வழக்கமாக காலை இந்த 7 மணி அளவிலே போக்குவரத்து சற்றே அதிகமாக காணப்படும். இந்த அண்ணா சாலையானது மிகவும் பரபரப்பான சாலை. இந்த நிலையில் இன்று இந்த முழு அடைப்பு போராட்டத்திற்கு அழைப்பு விடுத்துள்ள நிலையில் அந்த வாகனங்களின் எண்ணிக்கை குறைவாகவே காணப்படுகிறது. மேலும் பேருந்துகள் எல்லாம் வழக்கம் போல் இயங்கும் என்று கூறப்பட்டாலும் அந்த பேருந்துகளிடையே பயணிக்கக்கூடிய பயணிகளின் எண்ணிக்கை சொற்ப அளவிலே தான் இருக்கிறது. வழக்கமான நாட்களில் பேருந்துகளில் அதிகமான நபர்கள் பயணிக்கக்கூடிய சூழ்நிலை காணப்படும். ஆனால் இன்றைய சூழ்நிலையில ஒரு சில பயணிகள் மட்டுமே பேருந்துகளில் பயணிக்கிறார்கள். அதுபோக ஆட்டோக்கள் இயங்காது என்றும் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் ஒரு சில ஆட்டோக்களை, வழக்கமாக இயங்கக்கூடிய ஆட்டோக்களை விட மிக குறைவான அளவிலே ஆட்டோக்களும் இயங்கிக் கொண்டிருக்கிறது. மேலும் பெட்ரோல் பங்குகள் அனைத்தும் மூடப்படும் என்று அதன் அந்த பெட்ரோல் பங்குகளை நடத்துபவர்கள் அறிவித்திருந்தார்கள். அதாவது நிறுவனங்களை சார்ந்த, அதாவது பாரத் பெட்ரோலியம், இந்திய ஆயில் நிறுவனம் உள்ளிட்ட நிறுவனங்களின் நேரடி நிலையங்களான ஒரு 12 நிலையங்கள் மட்டுமே இயங்கும் என்று அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் ஏராளமான பெட்ரோல் பங்குகளும் மூடி இருக்கிறது. கடைகள், அதாவது வணிக நிறுவனங்கள் அனைத்தும் அடைக்கப்பட்டிருக்கும் என்று தெரிவித்த நிலையில் ஏராளமான கடைகள் முழுவதுமாக அடைக்கப்பட்டிருக்கிறது. ஆங்காங்கே ஒரு சில சிறு சிறு கடைகளை தவிர மீதமுள்ள அனைத்து கடைகளும் அடைக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த போராட்டத்திற்கு தனியார் நிறுவனங்கள், அதாவது தகவல் தொழில்நுட்ப நிறுவனங்கள், மற்ற நிறுவனங்கள் வந்து ஆதரவு தெரிவிக்காத நிலையில் அதன் ஊழியர்கள் வந்து பணிக்கு செல்வதையும் காண முடிகிறது. அதே போன்று பள்ளி குழந்தைகளும் பள்ளிக்கு செல்வதை தான் தற்பொழுது காண முடிகிறது. மாலதி,
தேவா, தொடர்ந்து இணைப்பிலேயே இருங்க. தற்போது முழு அடைப்பு தொடங்கியுள்ளது. இது தொடர்பாக கோயம்பேடு சந்தையில் உள்ள லாவண்யாவிடம் கேட்கலாம். லாவண்யா, முழு அடைப்பு ஆரம்பித்ததை தொடர்ந்து பால் உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்களோட விநியோகம் அப்படிங்கிறது எப்படி இருக்கு?
இன்று நடைபெறக்கூடிய முழு அடைப்பு போராட்டத்தில் பால் விநியோகர்கள் சங்கம், அதே போன்று தனியார் பால் நிலையங்களுக்கு முகவர்களாக இருக்கக்கூடிய பால் முகவர்கள் சங்கம் வந்து இந்த முழு அடைப்பு போராட்டத்தில் ஈடுபடுவதன் காரணமாக தனியார் பால்கள் வந்து கிடைப்பதற்கு சற்று தட்டுப்பாடுகள் நிலவி வருகிறது. இருந்த போதும் தமிழ்நாடு அரசு பால்வளத்துறை மூலம் இயக்கப்படும் ஆவின் பாலகம் வந்து சென்னை முழுவதும் வந்து செயல்பட்டு வருகிறது. தமிழகம் முழுவதிலும் வந்து இங்கு வந்து இது ஆவின் நிறுவனம் மூலம் வந்து பால் கிடைப்பதற்கு எந்த விதமான தடங்களும் இல்லை. எனவே அங்கு வந்து பொதுமக்கள் கொள்முதல் செய்வதற்கான ஏற்பாடுகள் வந்து செய்யப்பட்டிருக்கிறது. குறிப்பாக அத்தியாவசிய பொருட்களாக இருக்கக்கூடிய பால் உள்ளிட்டவைகள் வந்து கிடைப்பதற்கு நடவடிக்கைகள் வந்து மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. அதாவது ஆவின் பாலகத்தில் அதிக அளவில், அதாவது இயல்பை காட்டிலும் அதிக அளவில் இன்று வந்து பால் வந்து கொள்முதல் செய்யப்பட்டிருக்கிறது. எனவே வந்து அந்த நிலையங்களில் மக்கள் வந்து பால்களை வந்து வாங்கிக் கொள்ளலாம் என்று வந்து கூறப்பட்டிருக்கிறது. குறிப்பாக சென்னை கோயம்பேடில் இருக்கக்கூடிய இந்த சந்தையை பொறுத்தவரையில் நாம் தற்போது இருக்கக்கூடிய இந்த சந்தையிலிருந்து தான் சென்னை முழுவதும் இருக்கக்கூடிய சில்லறை வணிகர்கள் வந்து காய்கறிகளை வந்து வாங்கி செல்வார்கள். ஆனால் இந்த சந்தை வந்து இன்று முடங்கி இருக்கக்கூடிய காரணத்தினால் சென்னையில் மற்ற பகுதிகளிலும் வந்து காய்கறிகளின் தட்டுப்பாடு வந்து நிலவுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. மாலதி.
லாவண்யா, தொடர்ந்து இணைப்பிலேயே இருங்க. தற்போது சென்னையின் முக்கிய பகுதியான சைதாப்பேட்டையில் உள்ள தேவாவிடம் கேட்கலாம். தேவா, முழு அடைப்பு போராட்டத்தை முன்னிட்டு காவல்துறை சார்பில் என்ன மாதிரியான பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கு?
அதாவது தமிழகம் முழுவதும் போராட்டம் நடைபெறும் என்று அறிவித்திருந்தாலும் பல்வேறு அந்த போராட்டத்திற்கு அழைப்பு விடுத்த விவசாய சங்கங்களும் சரி, அரசியல் கட்சி தலைவர்களும் சரி, இந்த போராட்டம் ஜனநாயக ரீதியில் மட்டுமே நடைபெறும் என்று அறிவித்திருக்கிறார்கள். இதனை அடுத்து பெரிய விதமான அசம்பாவித சம்பவங்கள் நடைபெறாது என்றே கூறப்படுகிறது. இந்த நிலையில் இருப்பினும் பல்வேறு நிறுவனங்கள் வந்து இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் அவர்களுக்கு எந்தவித அச்சுறுத்தலும் ஏற்பட்டுவிடக்கூடாது என்பதற்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாகவும் இந்த பள்ளிகள், கல்லூரிகள் அனைத்தும் தற்பொழுது இயங்கிக் கொண்டிருக்கிற நிலையிலும் காவல்துறையினுடைய காவல்துறை அனைத்து பிரிவினரும் தற்பொழுது முழு வீச்சில் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளார்கள். அதாவது தமிழகம் முழுவதும் சுமார் 1,10,000க்கும் மேற்பட்ட காவல்துறை இந்த பணியில் ஈடுபட்டிருக்கிறார்கள். சென்னையில் மட்டும் 15,000க்கும் மேற்பட்ட காவல்துறை இந்த பணியில் ஈடுபட்டிருக்கிறார்கள். ஆங்காங்கே பிரச்சனைக்குரிய இடங்கள் அல்லது பிரச்சனைகள் ஏற்படும் என்று வந்த தகவலின் அடிப்படையில் இடங்களுக்கு ஏற்றவாறு காவல்துறையினர் வந்து தற்பொழுது பாதுகாப்பில் ஈடுபட்டு வந்திருக்கிறார்கள்.
மாலதி.
தேவா, இணைப்பிலே இருங்க. தற்போது லாவண்யாவிடம் கேட்கலாம். லாவண்யா, முழு அடைப்பு போராட்டத்தை முன்னிட்டு காவல்துறை தரப்புல எத்தகைய பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கு?
அதாவது போராட்டங்கள் மற்றும் ரயில் மறியல்கள் நடக்கக்கூடிய இடங்கள், அதே போன்று அதாவது பரபரப்பாக இருக்கக்கூடிய இடங்கள் வந்து அதிக அளவில் காவல்துறையினர் வந்து பாதுகாப்பு பணியில் வந்து ஈடுபடுத்தப்பட்டிருக்கிறார்கள். தமிழகம் முழுவதும் நடைபெறக்கூடிய இந்த முழு அடைப்பு போராட்டத்திற்கு கிட்டத்தட்ட 1 லட்சத்திற்கும் அதிகமான காவலர்கள் வந்து பாதுகாப்பு பணியில் வந்து ஈடுபட்டிருக்கிறார்கள். குறிப்பாக சென்னையை பொறுத்தவரையில் பாதுகாப்பு பணியில் வந்து அதிக அளவில் காவலர்கள் வந்து ஈடுபடுத்தப்பட்டிருக்கிறார்கள். அதே போன்று போராட்டங்கள், அதாவது அரசியல் கட்சிகள், அதே போன்று அமைப்புகள் வந்து போராட்டங்கள் அறிவித்திருக்கக்கூடிய இடங்களில் அதிக அளவில் பாதுகாப்பு பணிகள் வந்து காவல்துறையினர் ஈடுபட்டிருக்கிறார்கள். இந்த முழு அடைப்பின் காரணமாக பொதுமக்களுக்கு எந்த விதமான பாதிப்புகளும் ஏற்படாத வண்ணம் காவல்துறையினர் பாதுகாப்பில் ஈடுபட்டிருப்பதாக வந்து தெரிவித்திருக்கிறார்கள். அதே போன்று சென்னையை பொறுத்தவரையில் அரசு பேருந்துகள் இயக்கப்படும் என்று வந்து குறிப்பிட்டிருக்கிறார்கள். பேருந்துகள் இயக்கக்கூடிய அந்த சூழலில் பேருந்துகள் வந்து எந்த விதமான அசம்பாவித சம்பவங்களும் வந்து நடைபெறக்கூடாது என்பதற்காக பேருந்து நிலையங்கள், ரயில் நிலையங்கள் உள்ளிட்டவைகளிலும் வந்து அதிக அளவில் பாதுகாப்பு ஏற்பாடுகள் வந்து செய்யப்பட்டிருக்கிறது. குறிப்பாக கோயம்பேடு வணிக வளாகத்தில் இருக்கக்கூடிய வணிகர்களும் வந்து போராட்டங்கள் வந்து ஈடுபடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கும் காரணத்தினால் இங்கும் வந்து காவல்துறையினர் வந்து பாதுகாப்பு பணியில் வந்து ஈடுபட்டிருக்கிறார்கள். சென்னை முழுவதுமே வந்து மக்கள் அதிகமாக கூடக்கூடிய இடங்கள் வந்து பாதுகாப்பு பணிகள் வந்து மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அதே போன்று ஏற்கனவே அமைப்புகள் அறிவித்திருக்கக்கூடிய இடங்களிலும் அறிவித்திருக்கக்கூடிய போராட்டம் நடைபெறும் இடங்களிலும் வந்து பாதுகாப்பு பணியில் வந்து காவல்துறையினர் ஈடுபட்டிருக்கிறார்கள். குறிப்பாக இந்த போராட்டத்தை வந்து ஜனநாயக ரீதியாக நடத்துவதற்கான அனைத்து விதமான முன்னெச்சரிக்கை ஏற்பாடுகளையும் வந்து காவல்துறையினர் மேற்கொண்டு இருப்பதாகவும் வந்து தெரிவித்திருக்கிறார்கள். சார் மாலதி.
முழு அடைப்பு போராட்டம் தொடர்பாக உங்களுடைய கள தகவல்களை பதிவு செய்தீர்கள். நன்றி லாவண்யா மற்றும் தேவா.